மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு பிரிந்து சென்று இன்றைய தினம் நம்மோடு இணைந்திருக்கின்ற தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், அவரோடு பதினோரு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அதிலே இடம்பெற்றிருக்கின்ற இருநூத்தி ஐம்பது பேர் இன்றைய தினம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி வலிமை பெறுவதற்கும் கட்சி வலிமை பெறுவதற்கும் இணைந்து வைக்க என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட கழக அவைத்தலைவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே எச் செங்கோட்டையன் அவர்களுக்கும், கழக பொருளாளர் வனத்துறை அமைச்சர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும், மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை கழக அமைப்பு செயலாளர் நாமக்கல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி அவர்களுக்கும், கழக அமைப்பு செயலாளர் கோவை புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் வேலுமணி அவர்களுக்கும், கைத்தறி மற்றும் துணி துறை அமைச்சர் நாகப்பட்டினம் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஓ எஸ் மணியன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்காக அவர் பாடுபட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை சேர்ந்த அருமை சகோதரர் செயலாளர் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு விஞ்ஞான உலகம், இந்த விஞ்ஞான உலகத்திலே அரசு செய்கின்ற பணிகள் திட்டங்கள் எவ்வாறு என்பதை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய பிரிவு தகவல் தொழில்நுட்ப பிரிவு. அது மட்டுமல்ல, கட்சியும் ஆட்சியும் எப்படி நடந்து கொண்டிருக்கு என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்ற ஒரு அமைப்பு தகவல் தகவல் தொழில்நுட்ப அமைப்பு. இதில் பெரும்பாலும் இளைஞர்கள், துடிப்பு மிக்கவர்கள், அறிவு கூர்மையுடையவர்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆசையோடு இன்றைக்கு இணைந்திருக்கின்றார்கள். அவருடைய பங்கு மிக மிக அதிகம். இந்த கழகம் வளர்ச்சி பெறுவதற்கும் வலிமை பெறுவதற்கும் அம்மாவுடைய அரசு போடுகின்ற திட்டங்கள் மூலை முடக்கில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் தெரிந்து கொண்ட வகையிலே அவருடைய பணி அமைய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டு, நீங்கள் எந்த நேரத்திலும் எங்களை சந்திக்கலாம், முதலமைச்சரை சந்திக்கலாம், அமைச்சர் பெருமக்களை சந்திக்கலாம். இந்திய திருநாட்டிலேயே எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்கக்கூடிய ஒரே அரசு அம்மாவுடைய அரசு தான். ஆகவே ஆட்சியும் கட்சியும் சிறப்பாக நடைபெற உங்கள் பங்கு தூணாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, நீங்கள் அத்தனை பேரும் நல்ல இளைஞர்கள், படித்தவர்கள், உங்களுடைய ஆற்றல் வலிமை அனைத்தும் இயக்கத்திற்கு தாருங்கள் என்று சொல்லி மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று இணைந்த நிர்வாகிகளுக்கும் அவரோடு இணைந்து வந்த இருநூத்தி ஐம்பது சகோதர சகோதரிகளுக்கும் மனமாற உளமாற வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.